நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காலராவை பற்றி கேட்டேன். அந்த நோய் ஒரு வேதனையாகும். தான் நாடியவர்களுக்கு அல்லாஹூ அதை இறக்கி வைக்கிறான். அல்லாஹுதாலா அதை முஃமின்களுக்கு அருளாக ஆக்கி வைத்துள்ளான். ஒரு மனிதனின் பகுதியில் காலரா நோய் பரவி அந்த மனிதன் தனது ஊரிலேயே பொறுமையாக இருந்து நன்மையை எதிர்பார்த்து தங்கி அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும் என்று நம்பிக்கை வைக்கிறார். பிறகு விதியின்படி அவர் காலரா நோயிலே சிக்குண்டு மரணித்தால் அவருக்கு மார்க்கப் போரில் உயிர் நீத்து ஷஹீதுக்கு சமமான கூலி கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவித்தார்கள். நூல் புகாரி. குறிப்பு: தாவுன் பிளேக் என்பது கொடிய நோயாகும். தொடை, கமுக்கட்டு பகுதி, கழுத்து போன்றவற்றில் ஒரு வகையான புண் ஏற்படும். அது கடுமையான வலியை உண்டு பண்ணும். பெரும்பாலான மனிதர்கள் இந்த நோய் பீடித்த இரண்டாவது, மூன்றாவது நாளே மரணித்து விடுவார்கள். தாவுன் என்பது அனைத்து கொடிய நோய்களுக்கும் சொல்லப்படும். தக்மிலா பத்ஹுல் முல்ஹிம். தாவுன் வந்ததன் காரணமாக அந்த ஊரை விட்டு வெருண்டோடாமல் அந்த ஊரிலேயே நன்மையே ஆதரவு வைத்து தங்கி இருக்க வேண்டும் என ஹதீஸ் வலியுறுத்துகிறது. நூல் பத்ஹுல் பாரி.